வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி எட்டு புள்ளி சைபர் ஒன்பது சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். யோசியா அரசரானபோது அவருக்கு வயது எட்டு. அவர் முப்பத்தோரு ஆண்டுகள் எருசலேமில் ஆட்சி செய்தார். பொட்சத்தைச் சார்ந்த அதாயாவின் மகள் எதிதா என்பவரே அவருடைய தாய். அவர் ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்தார். தம் தந்தை தாவீது நடந்த எல்லா வழிகளிலும் வடப்புறமோ இடப்புறமோ பிறழாது அவரும் நடந்தார். தமது ஆட்சியின் பதினெட்டாம் ஆண்டில் அரசர் யோசியா மெசுல்லாமின் புதல்வன் அட்சல்யாவின் மகன் சாப்பான் என்னும் எழுத்தனை ஆண்டவரின் இல்லத்துக்கு அனுப்பி கூறியது: நீ தலைமை குரு இல்க்கியாவிடம் சென்று ஆண்டவரின் இல்லத்திற்கென மக்களிடமிருந்து வாயிற்காப்போர் பெற்றுக்கொண்ட எல்லா பணத்தையும் மொத்த கணக்கெடுக்கச் சொல். அவர்கள் அப்பணத்தை ஆண்டவரின் இல்லத்தில் பழுது பார்க்க நியமிக்கப்பட்ட மேற்பார்வையாளரின் கையில் ஒப்புவிக்கட்டும். அவர்கள் ஆண்டவரின் இல்லத்தை பழுது பார்க்கும் வேலைக்காரர்களுக்கு கொடுக்கட்டும். அதாவது தச்சர்கள், கொத்தர்கள், கட்டட சிற்பிகளுக்கு கொடுக்கட்டும். பெற்றுக்கொள்ளும் பணத்தின் கணக்கை அவர்களிடம் கேட்க வேண்டாம். ஏனெனில் அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். தலைமை குரு இல்க்கியா எழுத்தன் சாப்பானை நோக்கி, ஆண்டவரின் இல்லத்தில் ஒரு சட்ட நூலை கண்டெடுத்தேன் என்று சொல்லி அந்நூலை சாப்பானிடம் கொடுக்க அவனும் அதை படித்தான். பின் எழுத்தன் சாப்பான் அரசரிடம் வந்து பதில் மொழியாக, அரசே, உம் அடியார்கள் கோவிலில் கிடைத்த பணத்தை சேகரித்து ஆண்டவரின் இல்லத்தில் வேலை செய்வோரின் மேற்பார்வையாளரிடம் கொடுத்துவிட்டனர் என்று சொன்னான். மேலும் அவன் அரசரிடம், குரு இல்க்கியா என்னிடம் ஒரு நூலை கொடுத்துள்ளார் என்று கூறி அரசர் முன்னிலையில் அதை படித்துக் காட்டினான். அரசர் சட்ட நூலின் வார்த்தைகளை கேட்டதும் தம் ஆடைகளை கிழித்துக் கொண்டார். பின் குரு இல்க்கியாவையும் சாப்பானின் மகன் அகிகாமையும் மீகாயாவின் மகன் அக்போரையும் எழுத்தன் சாப்பானையும் அரச அலுவலன் அசாயாவையும் நோக்கி, அரசரிட்ட கட்டளை இதுவே. நீங்கள் போய் என்னை குறித்தும் மக்களை குறித்தும் யூதா முழுவதை குறித்தும் கண்டெடுக்கப்பட்ட இந்நூலில் என்ன எழுதப்பட்டுள்ளது என்று ஆண்டவரின் திருவுளத்தை தெரிந்து வாருங்கள். ஏனெனில் இந்நூலில் நமக்காக எழுதப்பட்டுள்ளவற்றிற்கு நம் மூதாதையர்கள் செவி கொடுக்கவும் இல்லை, அவற்றின்படி நடக்கவும் இல்லை. எனவே ஆண்டவரின் சினம் நமக்கெதிராக கொழுந்துவிட்டு எரிகிறது என்றார். குரு இல்க்கியாவும் அகிகாமும் அக்போரும் சாப்பானும் அசாயாவும் குல்தா என்ற இறைவாக்கினரிடம் சென்று அவரைக் கண்டு பேசினர். இவர் எருசலேமில் இரண்டாம் தொகுதியை சார்ந்தவர். அர்கசின் புதல்வனான திக்வாவின் மகனும் ஆடையக மேற்பார்வையாளனுமான சல்லூம் என்பவனின் மனைவி. அவர் அவர்களை நோக்கி, இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, என்னிடம் உங்களை அனுப்பியவரிடம் நீங்கள் சொல்ல வேண்டியது.
ஆண்டவர் கூறுவது இதுவே: யூதாவின் அரசர் படித்த அந்த நூலின் வார்த்தைகளின்படி நான் இந்த இடத்திற்கும் அதில் வாழ்வோர்க்கும் தீங்கு வரச் செய்வேன். ஏனெனில் அவர்கள் என்னை புறக்கணித்துவிட்டு வேற்று தெய்வங்களுக்கு தூபம் காட்டினர். அவர்கள் தங்கள் கைவினையான சிலைகள் அனைத்தாலும் எனக்கு சினமூட்டினர். எனவே இவ்விடத்தின் மேல் கொண்ட என் சினம் கனன்று எரியும், அதை தணிக்க இயலாது. ஆண்டவரின் திருவுளம் தெரிந்து வருமாறு உங்களை அனுப்பிய யூதாவின் அரசனிடம் நீங்கள் இவ்வாறு கூறுங்கள்: இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நீ கேட்ட வார்த்தைகளை பொறுத்தமட்டில் இந்த இடத்திற்கும் இதில் வாழ்வோர்க்கும் எதிராக இவர்கள் அழிவிற்கும் சாபத்திற்கும் உரியவர் என்று சொல்லப்பட்டுள்ளதை கேட்டு நீ உள்ளம் கலங்கி ஆண்டவர் திருமுன் உன்னை தாழ்த்தி உன் ஆடைகளை கிழித்துக்கொண்டு என் திருமுன் அழுததனால் உன் வேண்டுதலுக்கு நான் செவி கொடுத்துள்ளேன் என்கிறார் ஆண்டவர். ஆதலால் இவ்விடத்தின் மேல் நான் வருவிக்க இருக்கும் தீமைகளையெல்லாம் உன் கண்ணால் காணாதபடி உன்னை உன் மூதாதையர் இருக்கும் இடத்தில் கொண்டு சேர்ப்பேன். நீ மன அமைதியுடன் உன் கல்லறைக்கு செல்வாய் என்றார். அவர்கள் திரும்பி சென்று அரசருக்கு இச்செய்தியை தெரிவித்தனர். நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்துவிட்டோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.